டாட் வெறும் புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக நினைக்கிற அந்த ஒரு புள்ளி மாதிரியான ஒரு விஷயத்துல இருந்து தான் நம்மளுடைய பிரபஞ்சம் அப்படிங்கிறது யூனிவர்ஸே உருவாயிருக்கு. அது சிங்குலாரிட்டி அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்லுவாங்க. இந்த சிங்குலாரிட்டியில் ஒரு பெரும் வெடிப்பு அப்படிங்கிறது உருவாகி இன்னைக்கு யூனிவர்ஸ் அப்படிங்கிறதுல பல கோடி நட்சத்திரங்கள், பல கோடி கேலக்சிகள், பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இதை சயின்டிஸ்ட்டுங்க பிக் பேங் தியரி அப்படிங்கிற அந்த ஒரு தியரி அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பட் இந்த பிக் பேங் அப்படிங்கிற அந்த தியரி சொல்லப்படுறதுல அந்த பிக் பேங்க்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த நேரம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வி என்னைக்காச்சும் உங்கள் மனசில் வந்திருக்கா? கூடவே இந்த பெருவெடிப்பு அப்படிங்கிறது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த பிக் பேங் தியரியை பற்றி நம்ம முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு தான் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. பூமி, சூரியன், மற்ற நட்சத்திரங்கள், கிரகங்கள் இது எல்லாம் சேர்ந்த இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது? எதுவும் இல்லாத ஒரு இடத்துல இருந்து தான் இவை அனைத்தும் உருவானதா சொல்லப்படக்கூடிய ஒரு தியரி தான் பிக் பேங் தியரி அப்படிங்கிற அந்த பெருவெடி. பட் பிஃபோர் the universe அப்படிங்கிற அந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி, பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த காலம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத இந்த பிக் பேங் தியரி அடிப்படையில் சயின்டிஸ்ட்டுங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எதுவுமே இல்லாத நத்திங்னஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து தான் நம்மளுடைய பிரபஞ்சத்தோடைய பிறப்பு அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு காரணமாக அமைஞ்ச ஒரு இடமா இருந்திருக்கு. அந்த இடத்துல ஒரே ஒரு டாட், அதாவது ஒரு சிங்குலாரிட்டி, இன்ஃபினிட்டி எனர்ஜி கொண்ட ஒரு சிங்குலாரிட்டி அப்படிங்கிற ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த சமயத்தில் இந்த இன்ஃபினிட்டி எனர்ஜியை தாண்டி ஸ்பேஸில் டைம் அப்படிங்கிறதும் எந்த ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறதும் எனர்ஜி, மேட்டர்ஸ் இப்படி எதுவுமே இல்லாத ஒரு இடமா தான் அது இருந்துச்சு. ஆனால் அந்த இன்ஃபினிட்டி எனர்ஜி பாயிண்ட் அப்படிங்கிற அந்த சிங்குலாரிட்டி அப்படிங்கிறது முடிவே இல்லாத அளவுக்கு வெப்பமும் அதே மாதிரி முடிவே இல்லாத அளவுக்கு அடர்த்தி, அழுத்தம் இது எல்லாம் கொண்ட ஒரு மிக சிறிய டாட்டா, ஒரு புள்ளி மாதிரியான ஒரு இடமா தான் இருந்திருக்கு. இதன் பிறகுதான் பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சிங்குலாரிட்டியில் ஒரு ஒரு வெடிப்பு அப்படிங்கிறது நிகழுது. அந்த வெடிப்பு தான் பிக் பேங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெருவெடிப்பு. அந்த பெருவெடிப்பு காரணமாக அந்த சிங்குலாரிட்டியில் இருந்த எல்லா எனர்ஜியும் ஸ்பேஸில் தூக்கி வீசப்படுது. இது நடந்த சில நொடிகளில் நடந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்கன்னா, அந்த பெருவெடிப்பு ஏற்பட்ட அந்த செகண்டில் zero point zero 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 one செகண்டுக்குள்ளேயே பிரபஞ்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில், அதிக அளவில் நம்ம கணிக்க முடியாத அளவுக்கு வெப்பமாக ஆரம்பிச்சிருச்சு, சூடாக ஆரம்பிச்சது. அதோட டெம்பரேச்சர் தோராயமாக இவ்வளோ இருக்கலாம்னு அந்த தியரி அடிப்படையில் சயின்டிஸ்ட் சொல்கிற அளவு ஒன் ட்ரில்லியன் டிகிரி அப்படிங்கிற அந்த அளவில் இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிசிக்ஸை தோற்று போகிற அளவுக்கு அந்த வெடிப்பின் காரணமாக விரிவடைய தொடங்குச்சு பிரபஞ்சம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இது எல்லாமே zero point zero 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 one செகண்டுக்குள்ளே நடந்தது. ஆனால் ஒரு நொடிக்கு அப்புறம் நடந்த விஷயம் என்னென்னா புரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் இது ரெண்டும் உருவாக தொடங்குச்சு. அதுக்கப்புறம் மூன்று நிமிடத்தில் அந்த பிக் பேங் நடந்த மூன்று நிமிடத்துக்கு அப்புறமா ஹைட்ரஜன் ஹீலியம் மாதிரியான அணுக்கள் உருவாக தொடங்குச்சு. இதுக்கப்புறம் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த பிக் பேங் நடந்த இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமா எலக்ட்ரான்ஸ் மற்றும் புரோட்டான்ஸ் இது ரெண்டும் சேர்ந்து ஆட்டம்ஸை உருவாக்குச்சு. இந்த ஆட்டம்ஸ் உருவானதுக்கு அப்புறம் தான் ஒளி அப்படிங்கிறது, பிரபஞ்சத்தோட முதல் ஒளி அப்படிங்கிறது வெளிப்பட தொடங்குச்சு. அந்த ஒளியை தான் இன்னைக்கும் சிஎம்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடியேஷனாக இன்னைக்கு நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ரேடியேஷனாக இருக்குது. இதை தொடர்ந்து நூறு பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறமா ஹைட்ரஜன் அணுக்கள் எல்லாம் ஒரு கிளவுடு மாதிரி ஃபார்ம் ஆகி அது சுருங்க தொடங்கி அதோடைய மையப்பகுதியில் நட்சத்திரங்கள், புதிய புதிய நட்சத்திரங்கள் உருவாக்க தொடங்குச்சு. அதில் முதல் நட்சத்திரமாக உருவாகினதுக்கு கேட்டகரியாக சயின்டிஸ்ட்டுங்க வச்சிருக்க பேர் தான் தேர்டு பாப்புலேஷன் ஸ்டார்ஸ் அப்படின்னு அழைப்பாங்க. இது பிக் பேங் நடந்து நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் உருவான நட்சத்திரங்களை தான் இந்த கேட்டகரியில் சேர்ப்பாங்க. நம்ம ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் கூட சமீபத்தில் இந்த மாதிரியான நட்சத்திரங்களை சம்பந்தமாக தான் தொடர்ந்து ஆய்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி ஆய்வுகளை பண்ணும்போது தான் நம்மளுடைய இந்திய விஞ்ஞானிகள் ஒரு புது கேலக்சியையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக ரீசெண்டாக கூட வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோவை இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நிச்சயமாக போய் பாருங்க. இதுக்கப்புறமா பிக் பேங் அப்படிங்கிற அந்த பெருவெடிப்பு நடந்து ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறமா பிரபஞ்சத்துடைய முதல் கேலக்சிகள் உருவாக்க தொடங்குச்சு. அதனைத் தொடர்ந்து நெபுலாக்கள், மற்ற நட்சத்திரங்கள், கிரகங்கள் எப்படின்னு எல்லாம் உருவாக தொடங்கிய ஆரம்ப காலமும் இதே டைம்ல தான். அதில் நம்மளுடைய மில்கி வே கேலக்சி அப்படிங்கிறது பதிமூன்று புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பெருவெடிப்பு நடந்த இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நம்மளோட மில்கி வே கேலக்சியை உருவாச்சு. அந்த மில்கி வே கேலக்சியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமாக நம்ம சூரியன் இருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் சேர்ந்த அந்த சூரிய குடும்பம், சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது உருவாகி நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் உருவானது. ஸோ இதுதான் பிக் பேங் தியரி அப்படிங்கிற அடிப்படையில் பிரபஞ்சத்தோடைய ஆரம்ப கட்டம், பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டமும் இப்போ பிரபஞ்சம் வெடிப்பு அப்படிங்கிற அந்த பெருவெடிப்பு நடந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இதே மாதிரியான ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஆண்டுகளுக்கு அப்புறமும் செகண்ட்லேருந்து ஆரம்பித்து வந்திருக்கு, உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தியரி பல பேராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்பப்படுற ஒரு தியரியாக இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே. இந்த பிக் பேங் தியரி அடிப்படையில் பிரபஞ்சம் இப்படி தான் பிறந்திருக்க முடியும், பிரபஞ்சம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கூற்று அப்படிங்கிறது நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமா, இது உண்மையிலே இப்படி தான் இருந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வி உங்களில் பல பேருக்கு இந்நேரம் வந்திருக்கும். பல சயின்டிஸ்டுகளால் இந்த தியரி அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. சில சயின்டிஸ்டுகளுக்கு இதில் சில முரண்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் பல பேரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனாலையும் இதில் இருக்கிறது தான் உண்மை அப்படின்னு நம்மளால் நம்பிட முடியாது இல்லையா? நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக ஆறறிவு இருக்கிறது. ஒவ்வொருத்தர் சிந்திக்கிறதையும் மாற்றி மாற்றி இன்னொருத்தர் சிந்திக்கிறதுக்காகத்தான் தனித்துவமான அந்த அறிவாற்றல் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த பிக் பேங் தியரி அடிப்படையில் சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே இப்படி தான் பிரபஞ்சம் உருவாயிருக்கும், இப்படி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு சில ஆதாரங்களை வச்சு தான் இதை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல சயின்டிஸ்ட்டுங்க வந்து அவங்க கருத்துக்களை முன் வச்சு அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறாங்க. அதில் இந்த பிக் பேங் தியரிக்கு வலு சேர்க்கக்கூடிய இரண்டு ஆதாரங்களை மட்டும் நான் முன்வைக்கிறேன். முதல் எவிடன்ஸ் யூனிவர்ஸ் எக்ஸ்பான்ஷன், அதாவது பிரபஞ்சம் விரிவடைதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எட்வர்ட் ஹபிள் அப்படிங்கிற அவர் ஒரு முக்கியமான ஆதாரத்தை முன் வச்சு ஒரு கருத்தை முன் வச்சார். அவர் என்ன சொன்னார்னா, நம்மளுடைய பிரபஞ்சம் அப்படிங்கிறது விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கேலக்சிகள் எல்லாமே நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சென்றுட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேலக்சிகள் ஒரு வேகத்திலையும் தூரத்தில் இருக்கக்கூடிய கேலக்சிகள் ரொம்ப வேகத்திலையும் நம்மளை விட்டு விலகி சென்றுகிட்டு இருக்கு அப்படின்னு அவரோட கருத்தை ஆதாரத்தோட முன் வச்சார். இதை அடிப்படையை வச்சு தான் இந்த பிக் பேங் தியரி கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஆதாரம் அப்படிங்கிறதை வச்சு பார்க்கும்போது, அவர் சொன்ன கருத்துக்களையும் அந்த ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக பிரபஞ்சம் விரிவடையுது, ஸோ பிக் பேங் தியரிக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு பாயிண்ட் இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது ஆதாரம் சிஎம்பி, அதாவது காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான ரேடியேஷன். பிரபஞ்சம் அப்படிங்கிறது உருவாக தொடங்கின காலகட்டத்தில் அந்த சிங்குலாரிட்டியில் ஏற்பட்ட வெடிப்பு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் பிக் பேங்க்கு அப்புறமா கொஞ்சம் முதல் ஒளி அப்படிங்கிறது கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் ஏற்பட்டுச்சு. அந்த ஒளியை தான் இந்த சிஎம்பி ரேடியேஷன் சொல்லப்படக்கூடிய ஆஃப்டர் க்ளோவிங் ரேடியேஷன் சொல்லப்படுற அந்த ரேடியேஷனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இரண்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த ரேடியேஷன் பிரபஞ்சம் உருவான டயத்தில் முதல் முதல்ல ஏற்பட்ட அந்த க்ளோவிங் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ரேடியேஷன் இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா பிக் பேங் தியரி அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அது உண்மைதான், அந்த தியரி கரெக்டு தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆதாரமாகவும் இது அமைஞ்சது. இப்படி இந்த பிக் பேங் தியரிக்கு வலு சேர்க்கிற மாதிரி பல ஆதாரங்களும் பல கூற்றுகளும் பல ஆராய்ச்சியாளர்களாலும் விஞ்ஞானிகளாலையும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்து ஒவ்வொரு காலத்துக்கு அப்புறமும் பல சயின்டிஸ்டுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனால தான் இந்த பிக் பேங் தியரி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்தாகவும் இன்னைக்கு நம்ம பிரபஞ்சம் இப்படி தான் உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஆனால் பிக் பேங் தியரி மூலமாக பிரபஞ்சம் இப்படி தான் உருவாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தோட மட்டும் சயின்டிஸ்ட்டுங்க நிற்கல. எதிர்காலத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதையும் சில கூற்று மூலமாகவும் சில ஆராய்ச்சிகள் மூலமாகவும் மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி இன்னைக்கு சில சயின்டிஸ்டுகள் வந்து சொல்கிறாங்க இதெல்லாம் இருக்குது பாசிபிலிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று விதமான பாசிபிலிட்டிஸை முன்வைக்கிறாங்க எதிர்கால பிரபஞ்சத்தோடைய முடிவு இப்படி இருக்கலாம். அதில் முதல் விஷயம் பல சயின்டிஸ்டுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கூற்றாகவும் இதுதான் இருக்குது. இந்த தேரி என்னன்னா பிக் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தேரி. இந்த பிக் ஃப்ரீஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் இப்போ எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே விரிவடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம எல்லையே கணிக்க முடியாத அளவுக்கு அந்த விரிவு அப்படிங்கிறது, அந்த எக்ஸ்பேண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதை தாண்டி எல்லா நட்சத்திரங்களும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்களும் ஒரு கட்டத்தில் கூல்டவுன் ஆகி அது அணைஞ்சு போகும். இதன் காரணமாக குளிர் மற்றும் இருள் சூழ்ந்த ஒரு பிரபஞ்சமாக நம்மளோட யூனிவர்ஸோடைய அந்த இறுதி கட்டம் இருக்கும். இதைத்தான் பிக் ஃப்ரீஸ் அப்படிங்கிற அந்த முதல் பாசிபிலிட்டியாக முன்வைக்கிறாங்க சயின்டிஸ்ட்டுங்க. ரெண்டாவது பாசிபிலிட்டி பிக் கிராஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாசிபிலிட்டி.
இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ பிரபஞ்சம் அப்படிங்கிற விரிவடைஞ்சிட்டு இருக்குல்ல, இதோடைய வேகம் ஒளியை விட பயங்கரமான வேகத்தில் விரிவடைஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இது மெல்ல மெல்ல குறையும் அப்படின்னு இந்த பாசிபிலிட்டிஸில் முதல் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வேகம் அப்படிங்கிறது குறைஞ்சி ஒரு கட்டத்தில் திரும்ப மறுபடியும் சுருங்க தொடங்கும். அதாவது எங்கிருந்து ஆரம்பிச்சோ அதே நோக்கி திரும்ப ரிவர்ஸில் சுருங்க தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு மீண்டும் அதே சிங்குலாரிட்டியை நோக்கி எல்லாம் கொண்டு வரப்பட்டு கொலாப்ஸ் ஆகலாம் மறுபடியும் அப்படின்னு சொல்லப்படுறது தான் இந்த பிக் கிராஷ் அப்படிங்கிற இந்த பாசிபிலிட்டியாக சொல்லப்படுறது. கடைசியாக இருக்கக்கூடிய பாசிபிலிட்டியாக சொல்லப்படுறது பிக் ரிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாசிபிலிட்டி. இதில் டார்க் எனர்ஜி அப்படின்னு சொல்லப்படுறது எல்லாமே அதிகரிக்க தொடங்கும். இதன் காரணமாக கேலக்ஸி, ஸ்டார்ஸ், ஆட்டம்ஸ் இது எல்லாமே கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த ஸ்டேஜில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூன்று விதமான பாசிபிலிட்டிஸ் தான் நம்மளோட யூனிவர்ஸோடைய முடிவாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இதுலேயும் பல பேரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது நான் முதல்ல சொன்ன பாசிபிலிட்டியான பிக் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு தியரியை தான் எல்லாரும் நம்புகிறாங்க. மேபி நம்மளோட யூனிவர்ஸோடைய எண்ட் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஓவரால் இந்த வீடியோவில் பிரபஞ்சம் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த காலம் எப்படி இருந்திருக்கும், உருவானதுலேருந்து அந்த பிக் பேங் நடந்ததுலேருந்து என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் நம்மளோட யூனிவர்ஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரியலைன்னா தைரியமாக நீங்கள் கேட்கலாம், நான் இன்னொரு வீடியோ கூட மேக் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் டார்க் எனர்ஜி, மேட்டர்ஸ் அப்படின்லாம் சில வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருப்பேன். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு ஒரு கன்ஃபியூஸ் இருந்திருக்கும். அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வேணும் அப்படின்னா இந்த வீடியோட கமெண்ட்டில் நீங்கள் அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலோட நேம் மென்ஷன் பண்ணி அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய தகவல்களை தொடர்ந்து தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களை Sekar. பாய் பாய்.